கண்ணில் ஒளி இல்லை, வாழ்க்கையில் ஒளியேற்றித்தர மாற்றுத்திறனாளி கோரிக்கை. சுற்றுச்சுவர் இல்லாத ஆஸ்பெட்டாஸ் வீடு, படிச்ச சான்றிதழ்களை பாதுகாக்க வைக்க ஜன்னல் கூட வீட்டில் இல்லை, கழிப்பறை வசதி கூட இல்லை என்ற வறுமையான நிலையில் அம்மாவின் ஆதரவில் வாழும் பார்வை சவால் கொண்ட பட்டதாரி இளம்பெண்தான் சரண்யா. பார்வை இல்லை என்றால் என்ன, கல்விதான் கண்ணென மதுரை மீனாட்சி அரசு கல்லூரியில் படிப்பை முடித்துள்ளார். அப்பா நோயுற்று இறந்த சூழலில் அம்மாவின் அரவணைப்பில் உலகத்தை காண்கிறார். படிப்பு மட்டும் போதாது என்று விளையாட்டிலும் திறமையை வளர்த்துள்ளார். சொந்த ஊரில் சுவர்கள் கூட இல்லாத ஆஸ்பெட்டாஸ் வீட்டில் தாயும் மகளும் கால் முடக்கி எந்திருக்கின்றனர். இவர்கள் கஷ்டப்படும் காட்சியை படம் பிடிக்கும் போதே கண் கலங்கியது. இருக்க சிறிய வீடும் அன்றாடம் வாழ்க்கை நடத்த வேலையும் தான் இவரின் தேவை. திறமைக்கு ஏற்ற வேலை கிடைத்தால் போதும், தனக்காக வாழும் தாயை தானே வாழ வைத்துக் கொள்வேன் என நம்பிக்கை கொள்கிறார் சரண்யா. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி யூனியனுக்குட்பட்ட கீழநெட்டூர் பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி ராஜேஸ்வரி தம்பதியின் மகள் சரண்யா, வயது இருபத்தி நான்கு. இவருக்கு சிறு வயதிலிருந்து கண் பார்வை குறைவாக இருந்துள்ளது. சிறிது நாட்கள் மட்டும் சிறிது பார்வையோடு வாழ்ந்து வந்த சரண்யா காலப்போக்கில் முழுமையாக கண் பார்வை இல்லாமல் கஷ்டப்பட்டுள்ளார். தந்தை உடல்நலக்குறைவால் உயிரிழக்கவே குடும்பத்தின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பள்ளி படிப்பு முடித்துவிட்டு தனது தாயாருடன் மேலூர் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து நண்பர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் ஆசிரியரின் உதவியோடு மதுரையில் உள்ள கல்லூரியில் பி ஏ ஆங்கிலம் படித்து முடித்துள்ளார். இவர் விளையாட்டுப் போட்டியிலும் திறமை வாய்ந்தவராக திகழ்ந்து மாவட்ட அளவில் மட்டுமில்லாமல் மாநில அளவில் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பல்வேறு சான்றிதழ்கள், பதக்கங்கள் பெற்றுள்ளார். இந்நிலையில் தற்போது எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி வறுமையின் பிடியில் வாழ்ந்து வருவதாகவும், மத்திய அரசின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கியும் தங்களால் அந்த வீட்டை கூட சரிவர கட்ட வழியின்றி தவித்து வருவதாகவும், கண் பார்வையற்ற நிலையில் படித்து இருந்தும் வேலை வாய்ப்பற்ற நிலையில் இருப்பதாகவும், தாங்கள் வாழ்வதற்கு கழிப்பறையுடன் கூடிய ஓர் வீடும் தனக்கு வேலை வாய்ப்பினையும் தமிழக முதலமைச்சர் மற்றும் சிவகங்கை மாவட்ட நிர்வாகமும் ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
எங்கள் வீட்டை சுற்றி இப்படி ஓப்பனாக தான் இருக்கும். மழை மழை எல்லாம் பெய்யும் போது பூச்சி எல்லாமே வரும். நானும் அம்மாவும் எந்திரிச்சு உக்காந்துருப்போம். அப்படி ரொம்ப முடியாத பட்சத்துக்கு பக்கத்து வீட்டில் தான் போய் தூங்குவோம். சாப்பாடுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் அம்மா நான் படிக்கணும் அப்படின்றதுனால தான் மதுரையில் போய் நாங்கள் இருந்தோம். இருந்துட்டு அரிசி மட்டும் தான் தந்தாங்க. பருப்பு எண்ணெய் எதுவுமே வெளியூர் காடுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்பயுமே உணவுக்கு ரொம்ப கஷ்டம்தான் நானும் அம்மாவும் பட்டோம். நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு வேலை வேணும். நாங்கள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். கழிப்பறை வசதி கூட இல்லாத இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் என்னோட இந்த வலியை செவி சாய்த்து கேட்டு அதை நிரூபித்து தருமாறு கேட்டு.
என் பிள்ளை கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சு நான் தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அவள் படிச்சிட்டா. ப இங்கே இங்கே எட்டாவது வரையும் இங்கே படித்தா. ஆமாம், பத்து பதினொன்று பன்னெண்டு வந்து பிளேன் ஸ்கூலில் படித்தா சென்னையில். மறுபடியும் இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து இங்கிலீஷ் போட்டிருக்குறா. மா இதுக்கு மீனாட்சி காலேஜில் படிச்சிருக்கா. பிஏ இங்கிலீஷ் முடிச்சிட்டா. முடிச்சிட்டா முடித்த உடனே நாங்கள் படிக்கிறதுக்காண்டி நாங்கள் இந்த இடத்த விட்டே நாங்கள் போயிட்டோம். இப்போ நாங்கள் திரும்பி நாங்கள் இப்போ வர்றோம். வரையில் எங்கள் வீட்டில் உள்ள பொருள் எதுவுமே இல்லை. எங்கள் வீடு இந்த நிலமையில கிடக்கு. ஆமாம், வீட்டில் இருக்கக்கூட என் பிள்ளைய கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கக்கூட எங்களுக்கு ஒரு வீடு இல்லை. இந்த நிலமையில நாங்கள் இந்த பிள்ளைய கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சு கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சு நான் இருக்கிறேன். வீட்டில் பாத்ரூம் இல்லை, லெட்டின் இல்லை. ஒரு பாத்ரூம் போகிறதா இருந்தால் கூட நான் வயக்காட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அந்த பிள்ளைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். ஒரு பாத்ரூம் வசதி இல்லை. வீடு ஒன்று மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளே தண்ணி வரும். நைட்டு படுத்தா சுற்றி வர பூச்சி வருது. நைட்லாம் தூங்காமல் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம். நாங்கள் இந்த கஷ்டத்தையெல்லாம் தீர்த்து எங்களுக்கு ஒரு இருக்கிறதுக்கு வீடும். என் மக நல்லா படிச்சிருக்கிறா. எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறா, மெடல் வாங்கியிருக்கிறா. அவளுக்கு ஒரு வேலையும் இந்த முதலமைச்சரும் எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு இதை வாங்கி கொடுத்துருங்க ஐயா.